வணக்கம் நண்பர்களே, நம்ம PRABA A to Z JOBSஇல் தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான நிறுவனத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு முன்னணி MNC நிறுவனமான மேனுஃபேக்சரிங் பேஸ்டு ஒரு கம்பெனி வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லுன்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். இந்த வேலைவாய்ப்பில் என்ன படிச்சிருந்தால் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE, any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட், அதாவது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மஹேந்திரா வேர்ல்டு சிட்டிக்குள்ளே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஷிஃப்ட்டு என்ன பேசிக்கில் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு தான். ABC 3 shift work பண்ணுற மாதிரி இருக்கும். டியூட்டி ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் 8 ஹவர்ஸ் மேலே ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறீங்களோ அதை ஓட்டி அவங்க கன்வெர்ட் பண்ணிக்கிடுவாங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும், அதாவது உங்களுடைய குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அப் டு ஒரு 70,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணாலே. அதற்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த ஹவர்ஸை ஓட்டியாக கன்வெர்ட் பண்ணி அதற்கான அமௌண்ட்டும் தனியாக கொடுத்துட்றாங்க. அதர் பெனிஃபிட்ஸ் என்னென்ன கம்பெனிஸ்லேருந்து பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த குறிப்பிட்ட சரௌண்டிங் மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்டுக்கு வந்து ரூம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதாவது நீங்கள் சென்னையை தவிர அதர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இங்கே ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலையை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆஃப்டர் நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய இன்டர்வியூ டீட்டெயில்ஸ், லொக்கேஷன், டைமிங் எல்லாமே சொல்லுவாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடி கஷ்டப்பட்டு இருந்தாலும் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.